ஆசீர்வதிக்கிறேன். Rejina sister, God bless you. உங்கள் ஊழியம் அடுத்த கட்டத்துக்கு வளரும். எழுதி வச்சுவாங்க. ஆமாம், நீங்கள் இப்படி ஒரு தீர்க்கதரிசி பார்த்துருக்க மாட்டீங்க. நான் பெரிய தீர்க்கதரிசி இல்லை, தீர்க்க தரிசனத்தை பார்த்துருக்க மாட்டீங்க. ஆமேன். தீர்க்கதரிசி நிறைய பேரை பார்த்துருக்கலாம். இப்படி ஒரு தீர்க்க தரிசனத்தை வாழ்க்கையிலே கேள்விப்பட்டோம். உங்கள் ஊழியம் அடுத்த கட்டத்துக்கு ரொம்ப குயிக்காக நீங்கள் வேறு லெவலில் போகிறத உங்கள் சொந்த கண்ணு பார்க்கும். ஆமேன், ஆமேன், ஆமேன். எழுதி வச்சுக்கோங்க. உங்கள் ஊழியம் அடுத்த கட்ட லெவலுக்கு பயங்கர ஒரு ஷிஃப்ட்டு. சும்மா எனது லிஃப்ட்டில் போகிற மாதிரி ஷிஃப்ட்டு, சும்மா படியேறி போகிறது கிடையாது. ஆமாம், எஸ்கலேட்டரில் போகிறதும் கிடையாது, லிஃப்ட்டு தான். இல்லை, எஸ்கலேட்டர் கூட சாய்வாக போகும், லிஃப்ட்டு தான் ஸ்ட்ரைட்டாக போகும். சல்லுன்னு ரெண்டாவது மாடி, மூணாவது மாடி, நாலாவது மாடி. ஆமேன். ஆமாம், எழுதி வச்சுக்கோ. 4 ஸ்டெப்பு. ஆம், இதிலிருந்து ஒரு ஸ்டெப்பு அடுத்த ஸ்டெப்புக்கு போவீங்க, அது பயங்கரமாக இருக்கும். அதுக்கு அடுத்த ஸ்டெப், அதுக்கு அடுத்த ஸ்டெப், 4 ஸ்டெப்பை சீக்கிரத்தில் பார்ப்பீங்க. நம்ம அதை பற்றி பேசுவோம். ஆமாம் பிரதர், இந்த டைம் வரும், இது ஒரு ஸ்டெப்பு, ஒரு லெவல், இது ஒரு லெவல் பிரதர். ஆமாம், இது அடுத்த கட்ட லெவல். என் ஊழியத்தில் இப்படிலாம் நடக்க ஆரம்பிச்சிச்சு, இது அடுத்த கட்ட லெவல், எனக்கு தெரியுது க்ரோத்து. அடுத்த கட்ட லெவல் இது இப்படிலாம் நடந்துச்சு, இது அதுக்கடுத்த லெவல். 4 கட்டமாய் தேவன் இப்போதைக்கு உயர்த்துவார். ஆமேன். ஆமாம், ஒவ்வொரு லெவல் அந்த லிஃப்ட்டு, அந்த அடுத்த கட்ட லிஃப்ட்டுக்குள்ளே நீங்கள் போகும்போது நோட் பண்ணி வைங்க. ஓ ஆமாம், உங்களுக்கே புரியும், உங்களுக்கே அதான் கன்ஃபர்மேஷன். ஆமாம், அடுத்த ஷிஃப்ட்டுக்குள்ளே வந்துட்டோம், அடுத்த ஒரு உயர்வுக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னு தேவன் நிரூபிப்பார். அப்படியே நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன், உங்கள் தாயாரையும் ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன். உங்கள் ஊழியத்தில் இருக்கிற, சபையில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன், ஆமேன். உங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். உங்களோடு கூட இருந்து தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு பரிபூரண சுகத்தை. இதை பார்க்காம உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. பிசாசு நினச்சா உங்களை காலி பண்ணிடலாம், அப்படிலாம் முடியவே முடியாது. இந்த இதுக்காகவே அவர் செய்வார். இந்த 4 கட்ட வளர்ச்சியை நீங்கள் பார்க்காம அப்படிலாம் விட்டுற மாட்டார். இதை நீங்கள் பார்ப்பீங்க. இதான் உங்களுக்கு பலன். தைரியமாக இருங்க. வியாதியெல்லாம் ஓடியே போயிடும். அடுத்தடுத்த ஷிஃப்ட்டு, ஒருவேளை சுகமாகிற ஃபுல் ஹீலிங்கே அடுத்த ஷிஃப்டாக இருக்கலாம். நாளைக்கே பரிபூரண சுகம் அடைஞ்சிடலாம். 2 நாளில் சுகம் அடைஞ்சு அடுத்த பயங்கரமாக உங்கள் ஊழியத்தை பயங்கரமாக செய்கிற ஒரு புது பலன் உண்டாயிருக்கலாம். அதுவே முதல் படியாக இருக்கலாம், முதல் ஸ்டெப் ஷிஃப்டாக இருக்கலாம், அடுத்த ஆமாம் உயர்வாக இருக்கலாம். சரிங்களா? ஆமாம், 4 கட்டமாய் தேவன் இப்போதைக்கு உங்களை உயர்த்துவார். ரொம்ப குயிக்காக உயர்த்துவார். உங்களுக்கே தெரியும், இதுலேருந்து ஒரு வளர்ச்சி, இதுலேருந்து ஒரு வளர்ச்சி நான் பார்க்குறேன். அடுத்த கட்டம் வளர்ந்துருக்குறோம், அடுத்த கட்டம் தேவன் கொண்டு போயிருக்கிறார். நடக்காததெல்லாம் நடக்கும், புதுசு புதுசாக நடக்கும் ஊழியத்தில். இனி பாருங்கள், புதுசு புதுசாக நடக்கும். என்னடா இதெல்லாம் நான் கேள்வியே படலையே, அப்படிப்பட்ட காரியங்களை தேவன் உங்கள் ஊழியத்தில் செய்வார். எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் கேள்விப்படாத புதிய புதிய காரியங்கள் உங்கள் ஊழியத்தில் நடக்கும். ஆச்சரியமாக இருக்கும். அதுதான் அடுத்த கட்டம் நீங்கள் வளர்ந்துருக்கிறீங்கிறதுக்கு அடையாளம். இதுக்கு முன்னாடி இப்படி நடந்ததே இல்லையா நம்ம சபையில், நம்ம ஊழியத்தில் இதுக்கு முன்னாடி இப்படி நடந்ததே கிடையாது. இத்தனை வருஷம் ஊழியம் செய்கிறோம், நடந்ததே கிடையாது. இப்போ நடக்குது. இதுதான் அடுத்த கட்ட வளர்ச்சியா அப்படின்னு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணுவீங்க. God bless you. கர்த்தர் அப்படியே உங்களை குடும்பமாய் ஆசீர்வதிப்பார்கள். ஆமேன். உங்கள் ஊழியத்தை ஆசீர்வதிப்பார்கள். கர்த்தர் உங்களுக்கு நல்ல சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தருவாராக. ஓகே.